யோ மாமா, எங்கேயா மலையில பேக்கோட கிளம்பிட்ட?
யோ போயா.
யோ வாயா.
இந்தா மாப்பிள்ள.
எங்கேயா போற?
ஊருக்கு தான்.
எப்போ வருவ?
இனிமே வரவே மாட்டேன், சொந்த ஊருக்கே போறேன்.
என்னையா இத்தனை வருஷமா சினிமா சினிமா அலைஞ்சிட்டு இருந்த, இப்ப முழுக்கணும் ஊருக்கு போவன்ற?
அதை ஏன் கேட்குற மாப்பிள்ள, ஊர்ல இருந்து என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணியிருந்தான்.
சரி.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, எத்தனை படம் போய்கிட்டு இருக்குன்னு கேட்டான்.
ஆ.
நான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு தான் சொன்னேன். நல்லா முயற்சி பண்ணையா, நான் இங்க 4 படம் நடிச்சு 5வது படம் அட்வான்ஸ் வாங்கிட்டேங்கிறான். சினிமானா என்னன்னே தெரியாது. நேரத்தை பத்தியா? நானும் அதான் நல்லா யோசிச்சு பார்த்தேன். சொந்த ஊருக்கு போன மாதிரியும் ஆயிப்போச்சு, சினிமாவில் நடிச்ச மாதிரியும் ஆயிப்போச்சு, அங்க எங்க அண்ணன் தம்பிகளோட இருந்த மாதிரியும் ஆயிப்போச்சு. அதனாலதான் சரி சரி உன் கூட பேசிக்கிட்டு இருந்தா டைம் ஆகுது, நான் கிளம்புறேன், அதுக்குள்ள 2 படம் அட்வான்ஸ் வாங்கிட்டேன்றான்.
யோ மாமா, ஏய் நில்லியா?
அட போயா நீ வேற, நல்லா சினிமாயா.